வானும் மண்ணும் கண்ணோடு கண் பொருந்திப் பார்ப்பதைப் போல பாரியும் இராசசிம்மனும் ஒருவரையொருவர் பார்த்தவாறு இருக்க, மூவேந்தர்களும் பொறாமை கொள்ளும்படி மக்களின் மனதை ஆளும் மாமனிதன் என்ற நினைவு இராசசிம்மனின் மனதில் தோன்றி பிரமிக்க வைத்தது. இரு வீரர்களுடன் பாரி நிற்பதைக் கண்ட இராசசிம்மனுக்கு பாரியை வீழ்த்துவதே தனது வீரத்தை உலகுக்கு எடுத்துரைக்கும் செயலாய் அமையக்கூடும் என்று தோன்ற, தனது வலக்கையிலிருந்த வாளை பாரியை நோக்கி உயர்த்திக் காட்டிவிட்டு குதிரையை திருப்ப முயன்றான். மறுகணம் அருகிலிருந்த இளங்கீரனின் ஈட்டியை வாங்கிய பாரி இடது காலை முன்னால் நகர்த்தி உடலை பின்னோக்கி வளைத்து வலக்கையை முழுவதும் பின்னிழுத்து அதிவேகமாக ஈட்டியை இராசசிம்மனை நோக்கி எறிந்தான். காற்றைக் கிழித்துக் கொண்டு மின்னலைப் போல் பாய்ந்த ஈட்டி கண்கள் காணவியலா வேகத்தில் கீழிறங்கியது. இராசசிம்மனின் சிந்தையிலிருந்து நகருமாறு எண்ணம் தோன்றும் முன்னர் இராசசிம்மனைக் கடந்து சென்ற ஈட்டி அவர்களுக்குப் பின்னால் அவர்களை நோக்கி வந்து கொண்டிருந்த யானையின் காதில் பாய்ந்து மறுகாதில் வெளியேறியது. யானை ஓரடிகூட எடுத்து வைக்காமல் சரிந்தது. ஐம்புலன்களும் ஒடுங்கி அதிர்ச்சியிலிருந்து மீள முடியாத இராசசிம்மனுக்கும் மற்றவர்களுக்கும் என்ன நடந்ததென்றே புரியவில்லை. பின்னால் திரும்பிப் பார்த்தவுடன் நடந்ததைப் புரிந்து கொண்டனர். ஓராயிரம் அம்புகளை எய்து யானையை வீழ்த்திய சேரப்படையையும் ஒரே ஈட்டியில் யானையை சரித்த பாரியையும் நினைத்து கதிகலங்கிப் போனான் இராசசிம்மன். ஒரு மனிதனால் இவ்வளவு வேகமாக ஈட்டியை எறிய இயலுமா என்று மதிமயங்கி நின்றான். காட்டின் அரசன் விலங்குகளை வீழ்த்தும் முறைகளை அறிந்திருக்கிறான். இதில் பெரிதாக எண்ண ஏதுமில்லை என்று மனதை சில நொடிகளில் திடப்படுத்திக் கொண்டு, அவன் பாரிதானே என்றான் இராசசிம்மன். ஆம், பறம்பின் தலைவனேதான் என்றான் கடம்பன். பாரி ஈட்டியை எறிந்த வேகத்தைப் பார்த்து திகைத்தவர்கள் யானையின் காதுகளில் ஊடுருவி முழுவதும் வெளியேறியிருந்த ஈட்டியில் அவன் ஆற்றலைக் கண்டு வெளிறிப் போய் இருந்தனர். வேகமாக குதிரைகளை திருப்பி பின்வாங்கினர். பாரி ஈட்டி எறிந்த வேகத்தைக் கண்ட நிலவன் அதிர்ந்து போயிருந்தான். கருணையையும் மென்மையையும் மட்டும் பாரியிடம் பார்த்திருந்த நிலவன் பார்க்காத வேகமிது. கணநேர உக்கிரமிது. அன்பையும் பாசத்தையும் பொழியும் தாய் திடீரென அதட்டும்போது திகைத்துப் போகும் குழந்தையைப் போல் விக்கித்து நின்றான் நிலவன். நிலவனின் நிழலாய் எப்போதும் உடனிருந்த இளங்கீரனோ இடியோசையைக் கேட்ட நாகம் போல் ஒடுங்கி நின்றான். ஒரு கணம் நிலவனும் இளங்கீரனும் கண்ணால் பார்த்துக் கொண்டனர்.